அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அந்த ஆடியோவில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக வந்து சொல்லிடுறேன். இந்த ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்குமரன் பிஆர் டீம்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிஆர் டீம்லாம் வந்து ஸ்பேஸ் விட்டு பேசிகிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த ஃபேட்மேன் ரவீந்தர் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார்ல, அந்த நபர் உள்ளே வராரு. அந்த நபர் உள்ளே வந்து Soundharya பற்றி ரொம்ப கீழ்த்தனமாக பேசுகிறாரு. Soundharya கேமே விளாடல அப்படின்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தனமாக பேசுகிறாரு. அவருக்கு வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி வந்து கொடுக்கணும். நம்ம கண்ணிய குறைவான வார்த்தையை வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறனால பதிலடி அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆடியோ வந்து கேளுங்க. அப்படி கேட்டு கேட்டு பதிலடி கொடுங்க.
அந்த கேம் இல்லன்னு நான் பாக்குறேன்.
சார் Soundharya கேமே ஆடல சார், அதான் சார் உண்மை.
சாரி, ஃபஸ்ட்டு இருந்து போயிடலாம்.
இல்ல, அதுதான் சார், அவரு ஜாக்லினா தன்னுடைய காம்படிட்டர்னு சொல்றாரு. இப்ப அவருக்கு வந்து ஈகோ ட்ரிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா யாரையுமே சொல்லக்கூடாது, நான் தானே இருக்கணும். பட் ஜாக்லின் என்னுடைய காம்படிட்டர் அப்படின்னு சொல்றாரு. மஞ்சரி கிட்ட அதை சொல்றாரு. விளையாடுறவங்ககிட்ட நீ என்னுடைய காம்படிட்டர் அப்படின்றாரு. தீபக் கிட்டயும் அதை சொல்லியிருக்காரு. பட் சவுண்ட் அவர் அப்படி பார்க்கலன்னா நீ அந்த கேம் இல்லன்னு நான் பாக்குறேன்.
அதாவது அந்த பிஆரோட தலைவன் வந்து சொல்கிறான், ஸ்பேஸ் போட்டா வந்து சொல்கிறான், இந்த மாதிரி வந்து முத்துக்குமரன் வந்து ஜாக்லினை வந்து தன்னோட காம்படிட்டராக பார்க்குறாரு, மஞ்சரியை கூட பார்க்குறாரு, தீபா கூட பார்க்குறாரு. ஆனால் Soundharya வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா Soundharya அந்த கேமை விளாட்ல அப்படின்னு சொல்லி கேமை விளாட்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த இடத்துல நம்மளுக்கு இவனுக்கு என்ன பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா, தம்பி இதே இப்போ தான் ஒரு வீடியோ வந்து போட்டு வந்தேன், அந்த அதில் என்ன சொல்கிறான் உங்கள் தலைவன், Soundharya பார்த்தா எனக்கு வந்து பயமாக இருக்குது, உண்மையாக சொல்கிறேன், Soundharya பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, Soundharya கிளவர் பிளேயரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆறா மண்டையும் ஆலையும் பாரு, ஏதோ ஒரு பாயிண்ட் இது இது கண்டுபிடிக்கிறான் பாருங்கள். இந்த மாதிரி முத்துக்குமரன் உங்களெல்லாம் காம்படிட்டர் இருக்காரு, Soundharya சொல்ல இது ஒரு பாயிண்ட், இது ஒரு கருமம். அவன் தான் Soundharya பார்த்து பயந்துட்டு இருக்கானே, Soundharya தான் கிளவர் பிளேயருங்கிறான். இதுக்கு மேலே என்னடா அவன் சொல்லணும், பைத்தியக்காரா. Soundharyaக்கு 2 மோடு இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொன்னான். அதுக்கப்புறம் நான் சொன்னது தப்பு, ஏன் ஒருத்தவங்களுக்கு வந்து 5-6 மோடு இருக்கக்கூடாதான்னு சொல்லி அவனே சொல்கிறான். அவன் தான் ஒரு பைத்தியம் அப்படின்னா இவனுங்க அதுக்கு மேலே ஒரு பைத்தியமாக இருக்கானுங்க. இதுக்கப்புறம் இதை விட ஒரு ஆள் கேளுங்க,
சார் Soundharya கேமே ஆடல சார், அதான் சார் உண்மை.
Soundharya வந்து கேம் ஆடலாம் சார், அதான் சார் உண்மை. நக்கலுக்கு நக்கல் இவர் ஃபேட்மேன்.
நிச்சயமாவே Soundharya கேம் ஆடல. நான் வந்து மறுபடியும் சொல்றேன்,
நிஜமாவே சவுண்டு வந்து கேம் ஆடலையா, இந்த ஆள் மட்டும் போய் கழட்டி தள்ளிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சேனல்னு ஒரு சப்போர்ட் இல்லைன்னா இந்த பொண்ணு 5வது பிளேஸுக்கே தகுதி இல்லை.
சேனல் சப்போர்ட்டில் தான் Soundharya இருந்தாங்களா இவ்வளோ நாள்? சேனல் சப்போர்ட்லனா இந்த பொண்ணு வந்து 5வது பிளேஸுக்கே தகுதி இல்லையா? கன்னியனு இவ்வளோ நாள் உள்ளே இருக்கிறதுக்கு காரணமே வந்து நீங்கள் பிஆர் சப்போர்ட்னால தான். அப்படி அவன் என்னத்தை பண்ணிட்டான், இப்போ Soundharya ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிறீங்க. நான் போன வீடியோ போட்டிருக்கேன், அத்தனை பாயிண்ட்ஸ் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். Soundharyaவால் தான் Bigg Boss சீசன் 8 வந்து Soundharya தோளில் தான் இருக்குது. Soundharya தான் ப்ரொமோ கண்டு எல்லா ப்ரொமோலையும் பாரு Soundharya தான் இருக்காங்க. அதே மாதிரி கண்ணியன் வந்து எந்த ப்ரொமோவில் இருந்தால் அவன் என்ன கண்டென்ட் கொடுத்தான், ஒரு இலவும் கொடுக்கல. சேனல் சப்போர்ட்னாலும் உன்னைய மாதிரி பிஆர் சப்போர்ட்னால தான் அவங்க இருக்கா உள்ளே இருக்கான் கண்ணியன் அப்படிங்கிறது அப்பட்டமான உண்மை. ஆனால் நீ சொல்கிற பாரியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
சப்போர்ட் இருந்த ஒரே காரணத்துக்காக தான்.
ஒரே காரணம் தான்.
நியாயமா ஜெஃப்ரியை உள்ள வச்சுட்டு இந்த இடத்துல இன்னைக்கு எவிக்ட் ஆக வேண்டியது வந்து Soundharya. ஏன்
அதாவது Soundharya தான் இந்த வாரம் எவிக்ஷன் ஆயிருக்கணுமா? அதாவது ஒரு பைத்தியக்காரன் கூட இப்படி பேச மாட்டா, சரிங்களா? உண்மை நீங்களே ஒத்துக்குங்க. Soundharya இந்த வாரம் எவிக்ஷன் ஆகும்னு சொல்லி ஒரு பைத்தியம் கூட சொல்ல மாட்டான். ஒன்று ரன்னரு இல்லை வின்னர் அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த அளவு ரெண்டு பேர் சப்போர்ட் வந்து சவுண்டுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். ஆனால் இந்த வாரம் எலிமினேஷன் ஆயிருப்பான்னா இவர் வந்து காசு வாங்கிட்டு தானே கூவுறாரு அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுருவேன் பாருங்கள். இவரை மாதிரி ஒரு ஆள் கிடையவே கிடையாது. ஏற்கனவே நம்ம வச்சு இவரை கிழிச்சு விட்ருக்கோம். இவர் எலிமினேஷன் ஆனப்போ சப்போர்ட் பண்ணோம். ஆனால் இந்த ஆள் வந்து காசு வாங்கிட்டு இவ்வளோ கேவலமாக பேசுவான்னு சொல்லி தெரியும். ஆனால் இவ்வளோ மட்டமாக Soundharya பற்றி பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஃப்ரீ ஸ்டார்ஸ் தான் அந்த பொண்ணோடைய எக்ஸ்ட்ரீம் மேக்சிமம் கேம்.
ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு தான் Soundharyaவோட எக்ஸ்ட்ரீம் கேமாக. அதுக்கப்புறம் Soundharyaட்ட ஒன்றுமே இல்லையா.
நீங்க என்ன பொட்டன்ஷியல் கெப்பாசிட்டி இருக்கு இந்த கேமை இப்போ ஒரு கருத்தின் மீது ஒரு வாதத்தின் மீதோ இல்ல.
இப்போ ஒரு கருத்தின் மீதோ ஒரு வாதத்தின் மீதோ இப்படியே பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சார் பேசிக்கிட்டு இருக்காரு. கடுப்பாது மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து முத்துக்குமாரோட மோத்திரையை கிழிக்கிறதா நம்ம வேலையாக இருக்குது. அதனால் நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.